السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم كان رسول الله صلى الله عليه وسلم عندما يأتي أهله يقول اللهم جنبنا الشيطان وجنب الشيطان ما رزقتنا فرمانا رسول الكريم صلى الله عليه وسلم ورغل تنگل وڑئي تنائي بي ردت اللهم ஒரு துவா கேட்பார்கள் எங்கள் இரச்சகா சைத்தானை எங்களை விட்டும் விளக்கிவை அதே போன்று எங்களுக்கு எந்த ரிசுக்கை தருவாயோ பிள்ளை செல்வத்தை தருவாயோ அந்த பிள்ளை செல்வத்திலிருந்தும் நீ சைத்தானை விளக்கிவை என்று துவா கேட்பார்கள் நம்மை விட்டும் சைத்தான் அகன்று விட வேண்டும் நம்முடைய பிள்ளை செல்வங்களிடமிருந்தும் சைத்தான் அகன்று விட வேண்டும் அப்போதுதான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் இந்த துவா மிக முக்கியமான ஒரு துவா மணமக்கள் கேட்கிற துவா மட்டுமல்ல பொதுவாகவே தம்பதிகள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு துவா அதாகும் ஜன்னிபின சைதான் ஜன்னிபி சைத்வான் ரசத்தனா என்பது அப்போதுதான் நமக்கு பிறக்கிற பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக பிறக்கும் ஓரளவுக்கு இரையச்சம் உள்ள பிள்ளைகளாக பிறக்கும் எல்லோரும் ஆசைப்படுவது நம்முடைய பிள்ளைகள் நல்லொழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும் நம்முடைய குடும்ப கௌரவத்தை மரியாதையை பாதுகாப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அத்தனை பெற்றோரும் ஆசைப்படுவார் அந்த ஆசை நிறைவேற வேண்டுமென்றால் இந்த துவா ஓதியவாறு நாம் இருக்க வேண்டும் குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் உருவாகிறார்களே எப்படி அந்த பிள்ளைகள் உருவாகிறார்கள் என்பதை நாம் யோசிச்சு நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது நம்முடைய ஆண் மக்கள் பெண்மக்களுக்கு வரன்கள் தேட வேண்டியிருக்கிறது நம்முடைய குடும்பம் தலை தோக வேண்டுமென்றால் கண்ணியமும் கௌரவத்தோடு இருக்க வேண்டுமென்றால் நாம் செலக்ட் பண்ணுகிற மணமகன் மணமகள் மிகவும் சிறப்பானவர்களாக சாலியானவர்களாக இருக்க வேண்டும் ஒரு அறிஞர் சொல்லுகிறார் இதா த ஹாதிகா நீ மனம் முடித்தால் சற்று புத்தியோடு நடந்து கொள் பொக்குநகாதிகார் வசால் அனல் உசுனி வளர்ந்து வந்த கிளையையும் நீ பார் வான் மம்பித்திகி எங்கிருந்து அந்த கிளை வளர்ந்தது என்பதையும் பார் அதனுடைய ஆணி வேரையும் பார் அதை தாண்டி அது வளர்ந்த அந்த கிளைகளையும் அதனுடைய கனிகளையும் நீ பார் என்று கூறுகிறார் எனவே நான் மேலிருந்த வாரியாக மணமக்களை தேர்வு செய்ய முடியாது வெறும் குசுனை மட்டும் பார்க்க முடியாது கிளைகளை மட்டும் நாம் பார்க்க முடியாது அந்த கிளைகள் எப்படி உருவாகின அந்த குடும்பம் கோத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை நன்கு அறிந்துதான் நாம் மணமகளையும் தேர்வு செய்ய வேண்டும் மனம் மகனையும் தேர்வு செய்ய வேண்டும் இது எல்லா விஷயமுமே இந்த துவாவுக்குள் உள்ளடக்கமாக இருக்கிறது அவ்வனு குபுசில் கெட்டு போக மண் கெட்டு போவதற்கு காரணமாக இருக்கிறது குபுசுல் கௌமி ஒரு குடும்பமே அந்த குடும்பத்தினுடைய பேரு கெட்டு போக குபுசுல் மனாக்கி அவர்கள் செய்கின்ற அந்த திருமணங்கள் காரணமாக இருக்கிறது என்று கூறுகிறார் திருமண வாழ்க்கை மிக சிறப்பான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏனோ தானோ என்று நாம் ஜோடிகளை தேடவே கூடாது மிக மிக கவனமான முறையிலே தேட வேண்டும் இது சம்பந்தமாக பல விஷயங்கள் மற்றொரு அறிஞர் கூறுகிற போது அல்பாபி முக்தசிரா சபியத்தும் அல் கமரா நீங்கள் யாரை வரம் தேடுகிறீர்களோ அவருடைய சிபாத்துகளை இதோ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஜலவுஹா இதோ நான் தெளிவாக சொல்லுகிறேன் நீங்கள் எந்த பெண்ணை வரம் தேடுகிறீர்களோ அந்த பெண் தாத்து மார்க்கமுடையவளாக இருக்க வேண்டும் ஜானகோ அதவ் அந்த பெண்ணை அந்த இருக்கக்கூடிய ஒழுக்கம் அலங்கரிக்க வேண்டும் நகை நட்டுகள் அலங்கரிக்கிறதோ இல்லையோ ஒரு பெண்ணின் ஒழுக்கம் இருக்கிறது சுய கட்டுப்பாட்டு இருக்கிறதே அதுதான் அந்த பெண்ணின் அணிகரனாக இருக்கிறது இவள் அழகான வாசகங்கள் பாருங்கள் ஜானகோ அதபம் அவள் தன்னை பற்றி நான் சந்திரன் சந்திரனுக்கு அதனுடைய ஒளியை விட மிக அழகானவள் என்று தன்னை பற்றி சொன்னாலும் சரி அந்த குடும்பம் சொன்னாலும் சரி ஒழுக்கம் இருக்கிறதா தாத்து தீயனாக இருக்கிறாரா என்பதை நீங்கள் பாருங்கள் என்று மற்றொரு அறிஞர் அதற்கு தக்கவாறு முந்தைய காலத்தில் நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன சைது புன் அல் சையம் என்கிற ஒரு பேராசிரியர் ஹதீஸ் பேராசிரியர் ஹதீஸ் கித்தாப் இவருடைய அதிகமாக புழக்கப்படுகிறது அவர் நபவியில பேராசிரியராக ஹதீஸ் பேராசிரியராக இருக்கிறார் அன்றைய காலகட்டத்திலே அப்துல் மலிகுல் மருவான் என்பவர் ஆட்சி பீடத்திலே இருக்கிறார் ஆனால் அவருடைய ஆட்சி சரியான ஆட்சி கிடையாது அவர் என்ன செய்கிறார் தம்முடைய மந்திரி பிரதானி ஒருத்தர் இஷாமுபன் இஸ்மாயில் என்பவரை சைது உணவு செய்ய அனுப்பி தன்னுடைய மகனுக்கு மகள் கேட்கிறார் அவருடைய மகளை கேட்கிறார் என்னுடைய மகனுக்கு உங்களுடைய மகளை தாருங்கள் மனம் முடிச்சு தாருங்கள் என்று கேட்கிறார் இஷாம் வருகிறார் சைது உணவு செய்ய பிரதையல்லானவர்களை சந்திக்கிறார் சைது உணவு செய்ய உடனடியாக சொல்லிவிட்டார் பல்லிக அமீர் அல் முனியின் அப்தல் மலிக் பின் மருவான இவரிடத்துல நீங்கள் உடனடியாக சொல்லுங்கள் அன்னி அருபது ஜிவாஜ் நான் உங்களுடைய இந்த வரனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்னுடைய பிள்ளையே நான் உங்களுடைய மகனுக்கு நான் தர தயாராக இல்லை என்று நீங்கள் தைரியமாக தாரணமாக சொல்லிவிடுங்கள் இஷான் சொன்னார் இதை நான் போய் அமீர் கும்பிடத்திலே மக்கள் தலைவர் அமீர் கும்மிடத்துல சொன்னால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் அவர் பெண் கேட்டு நீங்கள் பெண் கொடுக்காவிட்டால் அதனால் உங்களுக்கு என்ன தீய விளைவுகள் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியும் என்று அவர் சொல்ல நீங்கள் என்ன வேண்டாலும் பேசுங்கள் லி அன்னிலா உரியதும் அந் ஆத்தி அனபவனத்தையும் சல் சலதைனி லா ஜஹன்னமையோமுல்கியாமா என்னுடைய பிள்ளையை மன்னரின் மகனுக்கு கொடுத்ததற்கு பின்னாலே இதனுடைய விளைவுகள் மறுமையிலே நாங்கள் காண்பதை விட இருவருமே விலங்கு பூட்டப்பட்டவர்களாக நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உண்டாகும் அதை விட இங்கே என்ன விளைவுகள் ஏற்பட்டாலும் நான் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒரு பேராசிரியர் ஹதீஸ் பேராசிரியர் கூறுகிறார் இது ஒரு சம்பவம் நடந்து முடிந்து விட்டது முடிந்ததற்கு பின்னாலே அதே சைது சைய பிரதி இல்லாதவர்கள் வீட்டுக்கு வருகிறார் தம்முடைய அன்பு மகளை பார்க்கிறார் என்னம்மா செய்து கொண்டிருந்தா இவ்வளவு நேரம் குரான் ஓதி கொண்டிருந்தேன் குரான்மை ஓதினாயே அதில் உள்ள ஆயத்துக்கள் விளக்கங்கள் எல்லாம் நீ நன்கு பார்க்கிறாயா பார்த்துக் கொண்டதேன் இருக்கிறேன் ஆனால் ஒரு ஆயத்துக்கு மட்டும் விளக்கம் சரியாக தெரியவில்லை என்னம்மா ஆயத்து ஹசனாத் ஹசனா வக்கினா அதாப் அன்னார் இந்த ஆயத்தை பற்றி நான் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன் எங்கள் ரச்சகா இந்த உலகத்திலேயும் எங்களுக்கு நன்மையை வழங்கு மறு உலகத்திலையும் நன்மையை வழங்கு நரக அதாப் எங்களை காப்பாற்றும் மறு உலகத்திலே என்ன நன்மை என்பது எனக்கு தெரிகிறது என்னுடைய அன்பு தந்தையே மறு உலகத்திலே சுபனம் என்ன நன்மையை கேட்கும்படி அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த உலகத்திலே எதை ஹசனா என்று சொல்லுவது எனக்கு சரியாக விளங்கவில்லை என் அன்பு தந்தையே அப்போது தான் தந்தை சைது பிரதெல்லாம் ஹதீஸ் பேராசிரியர் அல்லவா அவர் கூறுகிறார் இந்த உலகத்தில ஹசனா என்றால் நல்ல கணவனுக்கு கிடைக்கிற நல்ல மனைவி அதுதான் இந்த உலகத்தில கிடைக்கிற பாக்கியம் வீடு வாசல் இருக்கலாம் பங்களாக்கள் இருக்கலாம் மிகப்பெரிய மாளிகைகள் கூட கோபுரங்கள் எல்லாம் அது ஹசனா அல்ல ஒரு நல்ல கணவனுக்கு அமைகிற ஒரு நல்ல மனைவி இதைத்தான் நல்லா கேட்க சொல்லுகிறான் என்று சகித் முசிப் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் சைது சாப்பிட அமர்ந்து விட்டார்கள் கதவு தட்டப்படுகிறது யார் வந்திருக்கிறார் அப்துல்லா அபிவத பங்கெடுக்கிறவர் உள்ளே அழைத்தார்கள் சாப்பிடுகிற நேரம் அவர்களும் சாப்பிட செய்தார்கள் ஏன் நேற்று நீங்கள் கிளாஸுக்கு வரவில்லை என்று கேட்கிறார்கள் பாடத்திற்கு வரவில்லை அவர் பார்ப்பதற்கு சற்று எளிமையாக இருப்பார் ஒரு நல்ல மனிதனில் என்னுடைய மனைவி இறந்து விட்டார்கள் என்னுடைய மனைவி இறந்து விட்டார்கள் அவர்களை நான் நல்லடக்கம் செய்கின்ற பணியின நான் இருந்தேன் அதனால் வரவில்லை இதை ஏன் நீங்கள் எனக்கு சொல்லவில்லை இல்லை நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுடைய தரிசு பாதிக்கும் நீங்கள் ஹஜீஸ் கிளாஸ் நடத்து கொண்டிருக்கிறீர்கள் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மட்டத்தில் கல்வி பயில்கிறார்கள் எனவே அது பாதித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மூத்து செய்தியை நான் மறைத்து கொண்டு விட்டேன் என்று அவர் கூறுகிறார் வந்தவர் அப்துல்லா அவர்கள் கூறுகிறார்கள் அப்துல்லா ரத்தியா அவர்கள் பார்த்து சைது சையபு சொல்கிறார்கள் சயிது அல் விட்டார்கள் அடுத்து உங்களுக்கு சாலிகான மனைவி வேண்டுமா என்று கேட்டார் அப்துல்லா சொன்னார்கள் எனக்கு யார் பொன் கொடுக்க போகிறா நான் பார்ப்பதற்கு சாதாரணமான ஒரு ஆளாக இருக்கிறேன் உங்களின் ஒரு மாணவனாக நான் இருக்கிறேன் அன்றைய காலத்தில் கல்யாணம் முடிச்சவர்கள் கலந்து இருக்கிறார்கள் இருக்கிறேன் அப்போது சொன்னார்கள் இதா வா பக்த நீ உன்னுடைய மனசுக்கு ஒத்து வந்தால் பஹாதி இபனத்தி இதோ என்னுடைய பிள்ளையை நீ நிக்காக முடித்துக்கொள் என்னுடைய மகளை நீ மனம் முடித்துக்கொள் செல் உடனே செல் இரண்டு சாட்சிகளை அழைத்து கொண்டு வா வா இரண்டு சாட்சிகளையும் நபியினுடைய தோழர்கள் இரண்டு சாட்சிகளையும் அழைத்து கொண்டு வா உடனடியாக திருமணம் நடைபெறும் என்று அடுத்த நொடி அவர்கள் முடிவெடுக்கிறார் ஒரு பாமன்னர் தம்முடைய மகனுக்கு இந்த பிள்ளையை கேட்கிறார் கொடுக்க மறுக்கிறார்கள் நன்கு கவனிக்க வேண்டும் இந்த பிள்ளை அந்த அரசவைக்கு சென்றால் எவ்வளவு குதூகலமாக வாழலாம் சொகுசாக வாழலாம் ஆனால் அதை அவர்கள் விரும்பவில்லை ஒரு ஏழை மனிதர் அல்ல ஒரு மா மனிதர் ஒரு ஏழை மாமனிதருக்கு தம்முடைய பிள்ளையை கொடுப்பதற்கு சயிது சையீபர் ரோதியல்லானவர்கள் தயாராகுகிறார்கள் நிக்காக நிறைவடைகிறது நிக்காக முடிகிறது முடிந்து முடிகின்ற போது தந்தை மணமக்களை வாழ்த்துகிறார் பாரக் அல்லாஹூ லகுமா பி லைலத்திக்கும் ஹாதிகி இதான நாம் கேட்க வேண்டிய துவா மணமக்களை பார்த்து கேட்க வேண்டிய துவா இதுதான் பெற்றோரும் கூட கேட்க வேண்டும் பெற்றோர் கேட்க வேண்டிய ஒரு துவா தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிதா முடித்து கொடுத்து விட்டு பாரக் லகுமா பி லைலத்திக்கும் ஹாதிஹி இதோ இந்த இரவில நீங்கள் ஒன்று போகிறீர்களே அல்லாஹ் உங்களுடைய பிள்ளை செல்வங்களில் நிறைந்த ஒரு பரக்கத்தை தந்தல்வானாக உங்கள் வாழ்க்கையில என்று கேட்டு துவா கேட்டார்கள் அப்துல்லா கூறுகிறார் இந்த மாணவர் அதாவது மணமகன் மாமனார் இருக்கிறாரே அவர் ஹதீஸ் பேராசிரியர் மருமகன் இருக்கிறாரே அவருடைய மாணவர் அவர் கூறுகிறார் நான் நிக்காக முடித்தேன் ஆசர் துஹா நான் அந்த பெண்ணோடு சேர்ந்து நான் வாழ்ந்தேன் மாஷா அல்லா அகனத்தினி அனி தஹாபில் தரிசு சயிதின் நான் சையுடைய தரிசுக்க செல்ல தேவையில்லை சகிதிடத்தில் இருந்த அத்தனை இலும்புகளும் இவ் இந்த பெண்ணிடத்திலே இருந்தார் சைது சைபர் ரசீலான் அவர்கள் தங்களுடைய மாணாக்கர் நூற்றுக்கணக்கான மாணாக்கர்களுக்கு குரான் ஹதீஸ் கிளாஸ் நடத்தும் போது என்னென்ன உழுமுகள் மாரிப்புகள் கல்வி ஞானங்களை போதிப்பார்களோ அத்தனை கல்வி ஞானங்களும் என்னுடைய மனைவியிடத்திலே இருந்தது எனவே நான் தரிசுக்கு செல்ல வேண்டிய தேவையே ஏற்படவில்லை எனக்கு ஏதாவது ஒரு சந்தேகமா நான் என்னுடைய மனைவியிடத்திலே நான் கேட்டு தெரிந்து கொண்டேன் அழகான வாசகத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள் அவரிடத்திலே இருந்தது பாருங்கள் அருமை சகோதரர்களே நாம் பார்க்க வேண்டிய அம்சங்கள் இது போன்ற அம்சங்கள் தான் ஒரு மகனை மணமகனை தேடுவதாக இருந்தாலும் ஒரு மணமகனை தேடுவதாக இருந்தாலும் அவரிடத்திலே நல்லொழுக்கம் இருக்கிறதா நல்ல இல்மு இருக்கிறதா மார்க்கம் இருக்கிறதா அதவு ஒழுக்கம் இருக்கிறதா இதைத்தான் பிரதானமாக பார்க்க வேண்டும் இதை பார்த்தோம் என்றால் வாழ்க்கை மிகவும் மிக சிறப்பாக அமையும் ஆனால் அவருடைய குடும்பம் கோத்திரம் எதையுமே நாம் விசாரிக்காமல் பிள்ளைகளை கொடுத்துவிட்டு பல பேர் பல கஷ்டங்களுக்கு ஆளாகுவதை பார்க்கிறோம் இவ்வாறு ஒரு பெண்ணை நாங்கள் நிக்காக முடித்தோம் அந்த பெண்ணும் வாழ மறுக்கிறார் இன்னொரு பெண்ணை நிக்காக முடித்து கொடுத்தார் அந்த குடும்பத்திலே அந்த பிள்ளையும் தான் வீட்டுல வந்து உட்கார்ந்து கிடக்கிறார் என்று சொல்கிறார் நம்மிடத்துல பத்து வாக்கி பிள்ளைகளை வாழச் செய்வதே இல்லை அப்படியானால் பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி எங்கிருந்து அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள் அவருடைய அடிப்படைகள் என்ன குளம் கோத்திரம் என்ன அவருடைய குடும்பம் ஒரு நல்ல குடும்பமா குடும்பத்தையும் ஆராய வேண்டியிருக்கிறது நன்கு கவனிக்க வேண்டும் குடும்பத்தின் குணாதிசயங்கள் என்ன அதையும் நாம் ஆராய வேண்டியிருக்கிறது இது போன்ற நல்ல விஷயங்களைத்தான் நாம் கேட்கும்படி பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் இந்த அழகிய துவாவிலே கற்றுத்தருகிறார்கள் சைத்தான ஜிபிஷித்தான மார சப்தனா இந்த துவா மூலமாக அத்தகைய நல்ல பாக்கியங்களை பெறுவோம் அல்லாஹ் நல்ல புரியவனாக வாக்குதாவான வந்திருளாகினார்